என்னம்மா தம்பி இல்லையா?
தம்பிலாம் ஸ்கூல் போயிருக்கான். சொல்லுங்க.
அவன் எந்த தம்பிய கேக்குறான், இவன் எந்த தம்பிய சொல்றா பாத்தியா?
அது ஒண்ணும் இல்லம்மா, 6 மாசத்துக்கு முன்னாடி தம்பிகிட்ட வந்து 5 கோழி வாங்கிட்டு போனேன். அந்த 5 கோழில இருந்து 50 கோழி வரைக்கும் உருவாக்கிட்டேன். அதான் தம்பி செஞ்ச உதவிக்காக ஒரு 25 கோழியை கொடுத்துட்டு போலான்னு வந்தேன்.
என்ன பார்த்தா முட்டாள் மாதிரி தெரியுதா உங்களுக்கு? எங்க 5 கோழியை வச்சுதானே 50 கோழியை உருவாக்குனீங்க. இப்ப 25 கோழி மட்டும் தரேன்னு சொல்றீங்க. ஒண்ணு 50 கோழியவும் கொடுங்க, இல்ல நாங்க கொடுத்த 5 கோழியை திருப்பி கொடுங்க.
சரிம்மா, நைட்டு வந்து அந்த 5 கோழியும் பிடிச்சிட்டு வந்து கொடுத்துட்றேன்.
ச்சே, எப்படிலாம் ஏமாத்த பாக்குறாங்க. கொஞ்சம் உஷாரா இல்லைன்னா அவ்வளவுதான் போல.
உன்னெல்லாம் யாராலையும் ஏமாத்த முடியாதுடி.
கரெக்டா சொன்னடி.
குந்தாணி, 25 கோடிய வேணான்னு சொல்லிவிட்டு 5 கோடிய திருப்பி கேக்குறிய. நீலாம் பொறுக்கி எடுத்த புண்ணாக்குடி.
டீச்சர், நான் ஒரு 5 நிமிஷத்துல வீட்டுக்கு போயிட்டு வந்துடுறேன் டீச்சர்.
வீட்டுக்கா? எதுக்குடா?
கொஞ்சம் அர்ஜென்ட் டீச்சர், புரிஞ்சுக்கங்க டீச்சர். நான் வீட்டு வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன். நான் போயிட்டு உடனே வந்துடுறேன்.
எதுக்கு போறேன்னு சொல்லிட்டு போடான்னு சொல்றேன்ல.
இல்ல டீச்சர், நான் போயிட்டு வந்து கூட நான் எங்க போயிட்டு வந்தேன்னு சொல்றேன். நான்
எதுக்கு போறேன்னு சொல்றேன்?
என்ன பைத்தியம் முடிச்சு போச்சு டீச்சர், நான் எங்கேயுமே போகல. கம்முனு.
யோ, இந்தாயா பால் பாயாசம்.
பாலுல டீயே போட மாட்டா, பாயாசம் போட்டு எடுத்துட்டு வந்திருக்கா.
யோ புடியா.
என்னடி விசேஷம்?
பக்கத்து வீட்டுக்காரிக்கு லாட்டரியில 1 கோடி ரூபாய் அடிச்சிடுச்சு.
1 கோடியா?
அப்போ அவதான் வந்து பால் பாயாசம் கொடுத்தாளா?
இல்லடா, நான் தான் போட்டேன்.
பரவாயில்லையடி, அவ சந்தோஷத்தை நீ கொண்டாடுற.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லடா, அந்த லாட்டரி சீட்டு தொலைஞ்சு போச்சு.
ஏய், நேத்து கருவாடு கேட்டீங்கல்ல, நாளைக்கு உங்க எல்லாருக்கும் கருவாடு கிடைக்கும்.
எப்படி உணர? எதை வச்சு சொல்ற?
உன் ஆளை கொண்டு போய் கறி கடையில வச்சுட்டேன், அதை வச்சு சொல்றேன்.
என்னடா சொல்ற? ஐயோ கருவாச்சி, கருவாட்டுக்கு ஆசைப்பட்டு உன்னை கண்டுக்காம விட்டுட்டானே. இவனுக்கு இவன் பொண்டாட்டியே பரவாயில்லையடா.
உங்க ஆளோட கேரக்டர் பத்தி கொஞ்சம் சொல்லுங்க ப்ரோ.
வாரத்துல ஒரு நாள் தான் பாசக்காரியா இருப்பா.
ஓகே, அப்ப மீதி
மீதி 6 நாள் பைத்தியக்காரியா இருப்பா. சரியான பைத்தியம். சும்மாவே சண்டை போடுவா. ஏன் எதுக்குன்னு தெரியாது, அவளுக்கும் தெரியாது, எனக்கும் தெரியாது. சும்மா சண்டை போடணும், சண்டை போடுவா ப்ரோ.
ஜாலி தான்.
அதுவும் பைத்தியம், அவங்க அம்மாவும் பைத்தியம்.
இந்த மூஞ்சி, இந்த மூஞ்ச மட்டும்தான் பார்க்கணும், வேற எந்த மூஞ்சியும் பார்க்க கூடாது. அப்படி இந்த மூஞ்சி வேற எந்த மூஞ்சியாவது பாத்துச்சு அப்படி இந்த மூஞ்ச குழப்பிடுவேன். அப்புறம் இந்த மூஞ்ச எந்த மூஞ்சும் பார்க்காது. அப்ப கூட இந்த மூஞ்சி பார்க்கும். ஏன் தெரியுமா? லவர் ஆச்சே. போ போய்.
ஏன்டி மூஞ்ச இழுத்து போட்டுட்டு உட்கார்ந்துருக்க?
எனக்கும் என் ஃப்ரெண்டுக்கும் சண்டை.
எதுக்குடி?
நேத்து எங்க ஸ்கூல்ல டெஸ்ட் வச்சாங்க சுத்தி, எனக்கு ஒண்ணுமே தெரியல.
அதான் ஊருக்கே தெரியுமே.
நான் எதுவுமே எழுதாம வெறும் பேப்பரை கொடுத்துட்டு வந்துட்டேன். என்ன பார்த்துட்டு என் ஃப்ரெண்டும் வெறும் பேப்பரை கொடுத்துட்டு வந்துட்டா. அதான் சுத்தி சண்டை.
இதுக்கு ஏன்டி சண்டை போட்ட?
லூசா சுத்தி நீ. ரெண்டு பேரும் வெறும் பேப்பரை கொடுத்தா காப்பி அடிச்சோம் டீச்சர் நினைச்சுக்க மாட்டாங்க.
பெத்தவங்க செஞ்ச பாவம் புள்ளைய போய் சேருன்னு சொல்லுவாங்க. ஆனா உன்னை பெத்தவங்க செஞ்ச பாவமே நீ தான்.
என்ன ஓனரை யோசிக்கிற?
வாழ்க்கை இப்படியே போயிடுமோன்னு பயமா இருக்குடா.
பயப்படாத ஓனர, இன்னும் கொஞ்ச நாள்ல உன் வாழ்க்கையே மாறும் பாரு.
உண்மையாவா?
ஆமா ஓனர, இனிமே முடி கொட்டும், கண்ணு மங்கும், முதுகு வலிக்கும், முட்டி வலிக்கும், கை கால் நடுங்கும்.
நிறுத்துறா,
வீட்டை விட்டு வெளிநாடு கூட போயிடலாம் போல, ஆனா இந்த மொபைலை விட்டு தெருமுனைக்கு கூட போக முடியும்.
தாஜ்மஹால் எங்கம்மா இருக்கு?
எத்தனை தடவை சொல்லியிருக்கேன், எடுத்ததை எடுத்த இடத்துல வெயின்னு. நீ எங்கேயாவது கொண்டு போய் தாஜ்மஹால் வச்சிருவேன், நான் தேடி கொடுக்கணுமா?
அம்மா நேரம் தூங்கி இருக்குமாடா?
இதுக்கு ஒண்ணும் குறைச்ச இல்ல, எப்ப பாரு தூங்கி இருப்பாளா, தூக்குல தொங்கி இருப்பாளான்னு. அவளும் தூங்கி இருப்பா, அவங்க ஆத்தாலும் தூங்கி இருப்பா.
என்னங்க தோசை விட போறேன், எத்தனை வேணும் சொல்லுங்க?
தோசை வேணாமா எனக்கு, தோசை வேணாம் இன்னைக்கு.
தோசை வேணாமா? என்னங்க சொல்றீங்க? ஐயோ கடவுளே, நான் கும்பிட்ட கடவுள்லாம் என்னை காப்பாத்திருச்சு.
ஆப்பம் சுற்று, ஆப்பம்.
ஆப்பமா?
ஆமா.
தோசைனாலே 20-30 போகும், ஆப்பம் 50-60 போகுமே. இன்னைக்கு ஃபுல்லா இவன் கூட தான் குடும்பம் நடத்தணும்.
ஏண்டி சிரிக்கிற?
நான் சொல்றேன்டா, 20 நாளா இவ முட்டை போட போறா, இது வரைக்கும் 2 முட்டை தான் போட்டிருக்கா. அதை கேட்டதுக்கு சிரிக்கிறா.
ஏண்டி உனக்கெல்லாம் வெக்கமா இல்ல, இதுக்கு போய் சிரிக்கிற? அதுக்கு நான் சிரிக்கலடா, அந்த 2 முட்டையும் நான் போடலடா. சாரி ஓனர் பொண்டாட்டி, உன் மேல தாண்டி தப்பு இருக்கு.
நாளைக்கு உப்பு போட்டு அவளை காய வைக்கிறேன்டா, அப்புறம் தெரியும் தப்பு யார் மேல இருக்குன்னு.
எனக்கு 500 ரூபா பணம் வேணும்.
என்கிட்ட எதிரி பணம்?
நேத்து நீ பீரோல வச்சதை நான் பார்த்தேன்.
முட்டை கண்ணி எட்டி பாத்திருக்கா.
சரிடி, நான் கேக்குற கேள்விக்கு பதில் சொல்லு தரேன்.
கேளு சுத்தி.
ஒரு கஷ்டமான கேள்வி கேட்கவா இல்ல 10 ஈஸியான கேள்வி கேட்கவா?
ஒரு கஷ்டமான கேள்வி கேளு சுத்தி.
அப்பா யாரு? எலிமண்டையா?
அந்த ஒரு கேள்விக்கு பதில் தெரியலனா பணம் கிடைக்காது, பரவாயில்லையா?
பரவாயில்ல சுத்தி.
இந்த உலகத்துல முதல்ல வந்தது கோழியா சேவலா?
கோழிதான்.
எப்படி சொல்ற?
ஒரு கேள்வி தானே சுத்தி கேக்குறேன்னு சொன்னேன், பணத்தை கொடு நான் போறேன்.
பாத்தியாடி, என் முட்டைய தின்னுட்டு எப்படி புத்திசாலியா மாறிட்டானே.
டீச்சர், ஊருக்கு போனேன்ல, உங்களுக்காக ஒரு சின்ன கிஃப்ட் வாங்கிட்டு வந்திருக்கேன் பாருங்க.
எனக்காகடா வாங்கிட்டு வந்த?
உங்களுக்காக தான் டீச்சர் வாங்கினேன். சப்போஸ் ஆனால் உங்களுக்கு இது பிடிக்கலன்னா பக்கத்து கிளாஸ் கீதா இருக்கல்ல, அவள்கிட்ட கொடுத்துட்றீங்களா?
நீ அப்படி வரியா? இது எனக்கு பிடிச்சிருக்கு.
பிடிச்சிருக்கா? உங்களுக்கு தான் இந்த கலர் பிடிக்காதே.
இன்னிலேருந்து இந்த கலர் எனக்கு ரொம்ப பிடிக்கும், கொண்டாடாங்க.
சரி சரி, இந்தாங்க டீச்சர். ஆகா, உஷாராயிட்டாங்களே. டீச்சர், உங்களுக்கு சப்போஸ் பிடிக்கலன்னா
ஒழுங்கா படிக்க போறியா இல்லையா?
சரி சரி.
என் பொண்டாட்டி எப்ப பார்த்தாலும் கால் வலிக்குது, இடுப்பு வலிக்குது, உடம்பு வலிக்குதுன்னு சொல்லுவா. ஆனா என் கூட சண்டை போடும் போது மட்டும் இங்க இருந்துதான் அவ்வளவு தெம்பு வருதுன்னு தெரியலடா.